ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேஷ் பாக்ஸ், அதாவது பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டி எப்படி நம்ம வீட்டிலே செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நிறைய கடைகளில் எல்லா எல்லா அதே பணப்பெட்டி ஒரிஜினலா அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தேகமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்கு நம்மளே ரியலாக வீட்டில் செய்யக்கூடிய ஒரு பணப்பெட்டி தான் எப்படி பார்க்க போகிறோம். இந்த பணப்பெட்டி எப்படி பண்ணுறது அப்படின்னா, இதற்கு தேவையான பலகை வந்து தேக்கும் பலகை, தேக்கு மரத்துலேருந்து எடுக்கப்பட்ட பலகை தான் மிக அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். அந்த பலகையை எடுத்து ஒரு சதுரமான ஒரு பெட்டி செய்ய போகிறோம். உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸுக்கு ஒரு சதுரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு 7 இன்ச்சு, 8 இன்ச்சு, 9 இன்ச்சு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சதுரமாக எடுத்துட்டிங்க அப்படின்னா பஞ்சபூதங்களும் அந்த சதுரத்துக்குள்ளே அடங்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. இப்போ ஒரு வீடு கட்டினாலும் அந்த சதுரத்துக்குள்ளே நம்ம ஒரு வீடு கட்டினோம் அப்படின்னா சரியான ஒரு செவ்வகமோ சதுரமோ அதற்குள்ளே வந்து அடங்கும். அதாவது வித்தியாசமாக சைஸ்லாம் பார்த்து நம்ம எடுத்தோம்னா சரியாக வந்து ஒரு வீட்டோட வாஸ்து கூட அடங்காது. அதே போல் தான் இந்த பணப்பெட்டிக்கும் நீங்கள் ஒரு சதுர சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு ப்ராப்ளமும் யோசிக்க வேண்டியதில்லை, சந்தேகம் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரே சைஸில் வந்து பலகை வந்து நல்லா ஒரு தேக்கு மரத்து பலகையை வந்து பீஸ் பீஸாக அறுத்து எடுத்துக்கோங்க. அறுத்து எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம வந்து இப்போ ஃபெவிகால் போட்டு அதை வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இப்போ வந்து ஆக்க போகிறோம். ஆணி வச்சு நீங்கள் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபெவிகால் வந்து வாங்கி தடவி நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ் வந்து சதுர பாக்ஸ் வந்து நீங்கள் செஞ்சிடுங்க. அந்த பாக்ஸ் வந்து நம்ம செய்யும்போது மிக பர்ஃபெக்டாக இருக்கணும். வேறு டூப்ளிகேட்டு மரங்கள்லாம் கலந்துருவாங்க சில நேரம் கடைங்களில் செய்யும்போது. நீங்கள் வந்து கடைங்களில் ஆசாரிட்ட கொடுத்து செய்கிறீங்கன்னா சரியான பலகையை வாங்கி கொடுத்து நீங்களே வாங்கி கொடுத்து அந்த பலகையில் செய்ய சொல்லுங்கள். அதான் ஒரு நல்ல பலனை வந்து கேஷ் பாக்ஸுக்கு கொடுக்கும். இந்த கேஷ் பாக்ஸ் வந்து பணப்பெட்டி இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சதுரமாக வந்து ஒரு சதுரம் வந்து சேர்த்துட்டோம். இப்போ அதுக்கு பாட்டமும் டாப்பும் இனிமேல் கொடுக்கணும். அதற்கு எவ்வளோன்னா இது வந்து 6 இன்ச்சு இருக்குது இந்த சதுர பாக்ஸ் வந்து நம்ம செஞ்ச பாக்ஸு. இந்த பாக்ஸ் வந்து செஞ்சு நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்ஸ் செஞ்சதுக்கப்புறமா உள்ளே வந்து ஒரு பட்டு துணி வந்து நீங்கள் வைக்கலாம். அதாவது சிகப்பு கலர் இல்லைன்னா பச்சை கலர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிங்கிள் கலரில் இருக்க மாதிரி ஒரு பட்டு துணி. உங்களுக்கு பட்டு துணி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கல, ஒரு சின்ன பீஸ் வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னா அதே கலரில் ஒரு நல்லா சிகப்பு இல்லைன்னா பச்சை கலர் இருக்க மாதிரி ஒரு வெல்வெட் ஒரு பட்டு கணக்காக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு துணியை கூட வைக்கலாம். பட்டு வச்சிங்கன்னா மிக சிறப்பு. அதோடய வைப்ரேஷன் வந்து ஒரு கெட்ட துர்ஆத்மா, இந்த கெட்ட தீய சக்தியெல்லாம் வந்ததுன்னா அந்த பண பாக்ஸ் பக்கத்தில் வந்து நெருங்க விடாது. அதற்காக தான் அந்த பட்டு துணியை வந்து வைக்க சொல்கிறோம். அது கிடைக்காத பட்சத்தில் வந்து நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி நம்ம ஓட்டைகள்லாம் அந்த பாக்ஸ் ஒரு பலகை வந்து இன்னொரு பலகையை நம்ம ஜாயின் போடும்போது ஒரு சின்ன ஒரு வெடிப்பு கீறல் தெரிஞ்சுச்சுன்னா அதை வந்து நம்ம அதை க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நீங்களும் நல்லா ஒன்று போல் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய பலகையில். இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஒன்று போல் எதுவுமே தெரியாமல் நல்லா ஒன்று போல் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து கீழே நம்ம டோர் வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கோம். கீழே ஸ்க்ரூ வச்சுருக்குறோம். இந்த பணப்பெட்டிக்குள்ளே வந்து நம்ம வந்து இப்போ வெல்வெட்டு துணியோ அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பட்டு துணியை வந்து வச்சுட்டு தான் மிக சிறப்பாக இருக்கும். அதற்கப்புறமா வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து கல் உப்பு இருக்குது பார்த்திங்களா, இந்த கல் உப்பு வந்து நீங்கள் போட்டு வைக்கலாம். ஒரு கண்ணாடி, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி வந்து இந்த பண பாக்ஸோட கதவு டோர் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி டோர் நம்ம போட்டோம். இந்த மாதிரி டோரில் உள் பக்கத்தில் வந்து ஒரு கண்ணாடி, சின்ன பீஸ் கண்ணாடி வந்து ஒரு சதுரம் வந்து அதில் வந்து வைக்கலாம். முகம் பார்க்குற கண்ணாடி வந்து வைக்கணும். அந்த கண்ணாடி வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னா, உள்ளே நம்ம என்ன வைக்கிறோமோ அது வந்து பிரதிபலிக்கக்கூடியது, அதுக்காக தான் வைக்கிறோம். இப்போ வந்து மேலே இருக்க அந்த நம்ம சின்ன சின்ன வெடிப்பு ஓட்டையெல்லாம் அந்த அதெல்லாம் அடைச்சோம். இப்போ வந்து நல்லா ஒன்று போல் தேய்ச்சி எடுத்துடுறோம். ஒன்று போல் ஆக்குனதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து வார்னிஷ் வந்து கொடுத்துரும். இதை வந்து எல்லாம் நம்ம சரி பண்ணதுக்கப்புறமா அந்த கல்லுப்பு வச்சுக்கலாம், அதுக்குள்ளே வந்து கண்ணாடி வச்சுக்கலாம். இந்த ரெண்டு வச்சாலே போதுமானது. மற்ற எது வைக்கணுமா அப்படிங்கிறது அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் கிராம்பு, ஏலக்காய், பட்டை இந்த மூணையும் ஒரு சின்ன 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 துண்டுகள் எடுத்து உள்ளே வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இதோட இது வந்து அதிகமாகிக்கிட்டே போகும், பணத்தோட விருத்தி வந்து அதிகமாகிக்கிட்டே போகும். லட்சுமி கடாட்சம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அந்த பண பாக்ஸில். அதாவது என்ன சொன்னேன், ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதை வந்து உள்ளே வைக்கலாம். பச்சை கற்பூரம் வைக்கலாம். கண்ணாடி, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி வைக்கலாம். ஒரு பட்டு துணியில் இதெல்லாம் கீழே வச்சு அது மேலே வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இந்த பண பாக்ஸ் வந்து எந்த திசையில் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு புறம் வந்து டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து திசை வந்து அந்த பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி திசையில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இவ்வளோ இந்த பண பாக்ஸ் வந்து நம்ம செய்யக்கூடிய மெத்தடு. இந்த மெத்தடில் வந்து நீங்களும் வந்து ஒரு அருமையான ஒரு பண பாக்ஸ் வந்து நீங்களும் வீட்டில் வந்து கேஷ் பாக்ஸ், கல்லாப்பெட்டி முந்திலாம் இந்த தான் அதிகமாக வந்து யூஸ் பண்ணாங்க. இப்போயும் வந்து பெரிய பெரிய ஷோரூம், பெரிய பெரிய கடைகள், அதாவது பழைய கடைகள்லாம் பார்த்திங்கன்னா அதான் இருக்கும். மரப்பெட்டியில் வந்து பண பாக்ஸ் வந்து விற்பாங்க. அவங்களுடைய கடைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வியாபாரம் வந்து போய்கிட்டு இருக்கும். செல்வங்கள் வந்து குறையில்லாமல் வந்து அந்த கடைகளில் வந்து விற்பனை வந்து ஆகிக்கிட்டே இருக்கும். அது போக இப்போ லேட்டஸ்ட்டாக ஸ்டீலு, எஸ்எஸ்ஸு அந்த மாதிரி எல்லாம் வந்துகிட்டு இருக்குது. அவங்களாம் வந்து இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருக்காது. வியாபாரம் இருக்கும், பட் ஆனால் இந்த அளவுக்கு வந்து இதோட அமைப்பு வந்து அதுக்கு வந்து கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கேஷ் பாக்ஸ் வந்து நீங்கள் வீட்டிலேயே வச்சுக்கலாம். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய ஆஃபீஸில் வைக்கலாம். இல்லை கடை வச்சுக்கிங்கன்னா கடையில் வைக்கலாம். எந்த இடத்துலனாலும் சரி இந்த பண பாக்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்கலாம் கல்லாப்பெட்டியை. இதுதான் ஒரு கல்லாப்பெட்டி முறையாக செய்யக்கூடிய மெத்தடு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல பலன் அடையலாம். அது நம்மளுடைய spiritual vibe வந்து சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்குது, அதை அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க, நீங்களும் இன்னும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.